எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Sivanukku Iniyavan. இன்றைக்கி நாம் ஒரு அற்புதமான ஆலயத்தை தரிசனம் பண்ண வந்திருக்கோம். அந்த ஆலயம் எங்கே இருக்குது, அந்த ஆலயத்துக்கு எப்படி போகலாம், வாங்க. இன்றைக்கி நாம் மயிலாடுதுறை மாவட்டம் கும்பகோணத்திலிருந்து காரைக்கால் செல்லும் வழியில் உள்ள கோனேரி ராஜபுரம், அதாவது திருநல்லம் என்ற ஊரில் அமர்ந்து அருள்பாலிக்கும் உமாமகேஸ்வரர் ஆலயத்தை தான் தரிசனம் செய்ய போகிறோம். வாருங்கள், ஆலயத்தை நோக்கி பயணிப்போம். ஆலயம் இருக்கும் இடத்திற்கு வந்துவிட்டோம். அற்புதமான தீர்த்த குளத்திற்கு எதிரே இந்த ஆலயம் அமைந்துள்ளது. கண்டராதித்தரின் மனைவியான சேம்பியன் மாதேவியால் கட்டப்பட்டது இந்த திருக்கோயில். திருஞான சம்பந்தர் மற்றும் திருநாவுக்கரசரால் பதிகம் பாடப்பட்ட காவிரி தென்கரை தலங்களில் 34வது தலமாகவும் தேவார பாடல் பெற்ற 276 தலங்களில் 97வது தலமாகவும் திகழ்கிறது இந்த திருத்தலம். இத்தலத்தில் ஈசன் சுயம்பு மூர்த்தியாக உமாமகேஸ்வரர் என்ற திருநாமத்திலும் அம்பிகை அங்கவளநாயகி என்ற திருநாமத்திலும் எழுந்தருள் புரிகின்றார்கள். ஆலயத்தின் பிரகாரத்தை வலம் வருகின்றோம். இத்தலத்தில் சுயம்பு நடராஜர் அருள்பாலிக்கின்றார். பிரம்மாண்டமாக நடமாடும் இத்தல நடராஜருக்கு மனிதருக்கு இருப்பது போலவே ரோமம், மச்சம், ரேகை, நகம் ஆகிய அனைத்து அம்சங்களும் இருப்பது சிறப்பம்சமாகும். வருகுண பாண்டியன் என்ற மன்னனுக்காக சிவனும் பார்வதியும் பஞ்சலோகத்தால் ஆன குழம்பை குடித்து சுயம்பு மூர்த்தியாக நடராஜ பெருமானாகவும் சிவகாமி அம்மையாராகவும் அருள்பாலிக்கின்றார்கள். 18 sithargal வழிபட்ட அற்புத திருத்தலம் இந்த திருத்தலம். பூமாதேவி இங்கு வந்து இறைவனை வழிபாடு செய்ததால் இத்தல இறைவனுக்கு பூமிநாதர் என்ற பெயரும் உண்டு. சகலவிதமான நோய்களும் இங்குள்ள தீர்த்தத்தில் நீராடி வைத்தியநாதரை வழிபட்டால் குணமாகும் என்பது நம்பிக்கை. குறிப்பாக வெண்குஷ்டத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் இங்கு வந்து தீர்த்தத்தில் நீராடி ஈசனை வழிபட்டால் முழுமையாக அந்த நோய் நீங்குகின்றது. இங்குள்ள இறைவனை வணங்கினால் பொல்லா துயரம் பொடி பொடியாகும் என்று திருநாவுக்கரசர் தன்னுடைய பதிகத்தில் பாடியுள்ளார். வீடு கட்டுவதில் சிக்கல், நிலப்பிரச்சனை உள்ளவர்கள் இங்கு வழிபாடு செய்து பலனடைகின்றார்கள்.
மேலும் படிப்பில் மந்த புத்தி உள்ளவர்கள், ஞாபக சக்தி வேண்டுபவர்கள் இங்கு வந்து ஞானக்குழம்பு தீர்த்தம் சாப்பிட்டால் சிறந்த பலன் உண்டு. அஷ்டதிக்கு பாலகர்கள் இங்கு வழிபாடு செய்வதன் நினைவாக கோயில் விமானத்தின் மேல் அஷ்டதிக்கு பாலகர்கள் வீற்றிருக்கின்றார்கள். பெருமாள் தாரை வார்த்து கொடுக்க சிவபார்வதி திருமண காட்சியை அகத்தியர் இங்கு தரிசனம் செய்துள்ளார். இங்கு வைகாசி விசாகத்திலும் மார்கழி திருவாதிரையிலும் பிரம்மோற்சவ விழா 2 முறை நடக்கின்றது. இப்படி பல சிறப்புகளை கொண்ட இந்த அற்புதமான திருத்தலத்தை தரிசிக்கும் பாக்கியத்தை எல்லாம் வல்ல எம்பெருமான் ஈசன் அடியேனுக்கு அளித்துள்ளார். மேலும் அடியார் பெருமக்கள் அனைவரும் இங்கு வந்து இப்பெருமானை வழிபாடு செய்து இவரின் பரிபூர்ண திருவருளை பெற வேண்டும் என்று இறைவனிடம் விண்ணப்பம் செய்கின்றோம். மீண்டும் ஒரு அற்புதமான சிவாலய தரிசனத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Sivanukku Iniyavan. அடுத்து ஒரு அற்புதமான தலத்தில் சந்திப்போம். நன்றி. திருச்சிற்றம்பலம்.